மனிதர் மனிதர்கள் வந்து எப்படியெல்லாம் கூச்சப்படுறாங்க பாருங்கள். ஃபஸ்ட்டு நடந்து போயிட்டு இருந்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா சைக்கிள் வந்துதா நடக்கிறதுக்கு கூச்சப்பட்டாங்க. ஸோ அப்புறம் சைக்கிளில் போகிறத பெருமையாக நினச்சாங்க. அப்புறமா வந்து டிவிஎஸ் ஃபிஃப்டி இந்த மாதிரி டூ வீலர்லாம் வந்துச்சு, பெட்ரோல் வண்டிலாம் வந்துச்சு டூ வீலர். அதில் போகிறதுக்கு பெருமையாக நினச்சாங்க. நான் சைக்கிளில் போகிறத கூச்சப்பட்டாங்க. சைக்கிளில் சைக்கிளில் போகிறத ம அப்புறமா கூச்சப்பட்டாங்க. சைக்கிளில் போகிறதுக்கே வெக்கப்பட்டாங்க டூ வீலர்லாம் வந்ததுக்கப்புறம். அப்புறமா கார்லாம் வந்துருச்சா, இப்போ டூ வீலரில் போகிறதுக்கு வெக்கப்படுறாங்க. காரில் போகிறது தான் பெருமைன்னு நினைக்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கோடீஸ்வரன் பணக்காரெலாம் காரில் போகிறத வெக்கப்படுறான், காரில் போகிறதுக்கு கூச்சப்படுறான். ஃப்ளைட்டில் போகிறதுக்கு தான், ஃப்ளைட்டில் தனி விமானம் வச்சு ஃப்ளைட்டில் போகிறது அவங்களுக்கு பெருமையாக இருக்குது. ட்ரெயினில் போகிறதுக்கு கூச்சப்படுறாங்க. இப்படி ஒரு கூச்ச சுபாவம், கூச்சத்தால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதனால் இதுக்கு வந்து தீர்வே கிடையாது. அப்புறம் ஃப்ளைட்டு அதுக்கு மேலே வேறு ஏதாவது கண்டுபிடிச்சாங்கன்னா ஃப்ளைட்டில் போகிறதுக்கு வெக்கப்படுவாங்க, கூச்சப்படுவாங்க. அதனால் இதுக்கெல்லாம் தீர்வே கிடையாது. இதுக்கு ஒரே தீர்வு என்னென்னா, நீ நடக்கிறத ஏற்றுக்கோ, நடக்கிறத பெருமையாக நினை. அது மாதிரி சைக்கிளில் போகிறத பெருமையாக நினை. உடல் உழைப்பை பார்த்து இவங்க கூச்சப்படுறாங்க. அதாவது தரையில் தரையில் போகிறதுக்கு கூச்சப்படுறாங்க. இந்த பூமியில் நடப்பதற்கும் பூமியில் வந்து சைக்கிளில் போகிறதுக்கும் அப்புறம் வந்து வாகனங்களில் போகிறதுக்கும் தரையில் நடந்துடக்கூடாது, ஆகாயத்தில் பறக்கணும், அதுதான் பெருமைன்னு நினைக்கிறாங்க. இதுக்கு வந்து எல்லையே கிடையாது. அப்புறம் ஒரு காலகட்டத்தில் பூமியில் வாழ்கிறதுக்கே கூச்சப்படுவாங்க, வேற்று கிரகத்தில் வாழ்கிறது பெருமையாக நினைப்பாங்க. இப்படி இதுக்கெல்லாம் என்ன தீர்வு? இதுக்கெல்லாம் அளவே கிடையாது. அப்போ இன்னொரு கிரகத்துக்கு போகிறத பெருமையாக நினைப்பாங்க. வேற்று கிரகத்தில் குடியேறியாச்சு, அந்த கிரகத்தை விட இன்னொரு கிரகத்தில் வாழ்கிறத பெருமையாக நினைப்பாங்க. இப்போ இதுக்கெல்லாம் என்ன தீர்வு அப்படின்னா, பூமியில் வாழ்கிறத ஏற்றுக்கோ, நடக்கிறத பெருமையாக நினைக்கணும், சைக்கிளில் போகிறத பெருமையாக நினைக்கணும், உடல் உழைப்பை பெருமையாக நினைக்கணும். இந்த வேறு ஒரு கட்டுப்பாடு, இது போதும் எனக்கு அப்படிங்கிற அந்த எளிமையை ஏற்றுக்கொள்வது, எளிமையை பெருமையாக நினைப்பது எளிமையாக சிறந்தது. அப்போ தான் நீ ஆரோக்கியமாகவும் இருப்ப. இந்த மாதிரி.